ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளின் சிறிய தியானத்திற்காக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். அந்த வசனத்தில் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது: கர்த்தர் கானானியரையும் பெரிசியரையும் அவர்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார். யாருடைய கையில் ஒப்பு கொடுத்தார்? இஸ்ரவேல் புத்திரருடைய கையில் கானானியரையும் பெரிசியரையும் அவர் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வேதத்தில் நம்ம பார்க்குறோம். யோசுவாவுடைய மரணத்திற்கு பிறகு யோசுவா உயிரோடு இருந்த இருப்பதை இருக்கும்போது அநேக யுத்தங்களை அவர்கள் செய்தார்கள். அநேக சத்துருக்களை யோசுவாவின் தலைமையில் முறியடித்தார்கள். இப்பொழுது யோசுவா இல்லை, யோசுவா மரணமடைந்து விட்டார். அவர் வந்து அடக்கம் செய்யப்பட்டு விட்டார். அவருடைய சரித்திரம் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ யோசுவாவுக்கு பிறகு இஸ்ரவேல் புத்திரருக்கு செய்த முதலாவது யுத்தம் இதுதான் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டால், கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ண போகிறோம். இந்த கானானியரை எதிர்த்து யுத்தம் பண்ண போகும்போது எங்களில் யார் முதன் முதலில் எழுந்து புறப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்தில் இஸ்ரவேல் புத்திரர் கேட்டார்கள் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நாங்கள் கானானியரை எதிர்த்து யுத்தம் செய்ய போகிறோம், முதலாவது யார் எழுந்து இந்த யுத்தத்திற்கு புறப்படணும் அப்படின்னு சொல்லி கர்த்தரிடம் விசாரித்தார்கள். யார்? இஸ்ரவேல் புத்திரர். அப்போ வந்து கர்த்தர் வந்து அவங்களுக்கு ஒரு பதில் சொல்லுகிறார். அது என்ன அப்படின்னா, யூதா யூதா வந்து முதன் முதலில் எழுந்து புறப்பட வேண்டும், நான் இந்த கானானியரை உங்கள் கையிலே ஒப்பு கொடுத்தேன் என்று சொல்லி ஆண்டவர் வந்து அங்கே சொல்கிறார். அந்த தேசத்தை வந்து நான் உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தேன், யார் முதலாவது போகணும்? யூதா முதலாவது புறப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் வந்து அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்வதை நாம் இங்கே பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா யூதா முதலாவது எழுந்து யுத்தத்துக்கு புறப்பட்ட ஒரு காரியம் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. அதன் மூலமாக ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி, ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளையின்படி அவர்கள் செய்ததினால அவர்கள் கானானியரையும் பெரிசியரையும் அவர்கள் வென்றார்கள். கானானியரையும் பெரிசியரையும் கர்த்தர் அவர்கள் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்குறோம். இந்த யுத்தத்தில் யோசுவாவுக்கு பிறகு நடந்த இந்த யுத்தத்தில் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்தது என்ன அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். அது என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு காரியத்தில் இறங்குறதுக்கு முன்னால் ஆண்டவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டார்கள். இந்த காரியத்தில் இறங்க போகிறோம் ஆண்டவரே, யார் இதில் செய்யணும், எப்படி செய்யணும்னு சொல்லி ஒரு ஆலோசனை கேட்டார்கள். நாங்கள் வந்து ஒரு யுத்தத்துக்கு புறப்படுறோம், யார் முதலாவது போகணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனை. ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு முன்னதாக ஆண்டவரிடத்தில் போய் ஒரு ஆலோசனை கேட்டார்கள். ஆண்டவருடைய சமூகத்தில் போய் காத்திருந்தாங்க. ஆண்டவர் பதில் சொன்னார். ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படி அவர்கள் செய்ததுனால ஒரு மகாபெரிய வெற்றியை யோசுவாவுக்கு பிறகு கூட அவர்கள் சுதந்திரிக்க முடிந்தது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கே பார்க்குறோம். நல்லா நம்ம இந்த வேதத்தில் பார்க்கும்போது நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்போதெல்லாம் ஆண்டோடைய வார்த்தையை கேட்டு, ஆண்டவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அவருடைய வார்த்தையின்படி அவர்கள் செய்தார்களோ அப்பொழுதெல்லாம் வெற்றி பெற்றார்கள், ஆசீர்வதிக்கவும் பட்டார்கள். ஆனால் எப்பொழுதெல்லாம் ஆண்டோடைய ஆலோசனையை கேட்காம இவங்க இஷ்டப்படி தங்களுடைய காரியத்தை செய்து யுத்தத்துக்கு போகிறது, இவங்க இஷ்டப்படி காரியங்களெல்லாம் செஞ்சாங்களோ அப்பொழுதெல்லாம் பார்த்திங்கன்னா தோல்வியும் அடைஞ்சாங்க. அவர் வந்து சாபத்தையும் பெற்றுக்கொண்டார்கள் ஆண்டவர்கிட்ட இருந்து. ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வழியில் செல்லும்போது ஆசீர்வாதம், வெற்றி. ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்காம இஷ்டப்படி செயல்படும் போது சாபம், தோல்வி, இதைத்தான் அவர்கள் வந்து பெற்றுக்கொண்டார்கள். இதை வந்து நம்ம இங்கே பார்க்குறோம். அதே மாதிரி இங்கே வந்து ஆண்டோடைய ஆலோசனையை கேட்டு அவர்கள் ஜெயித்தார்கள்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். ஒரு நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா, அல்லது எல்லா காரியத்திலையும் நாம் வெற்றி பெறணும் அப்படின்னா, நம்முடைய செய்கிற காரியமெல்லாம் நமக்கு வாய்க்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா, முதலாவது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, ஆண்டோடைய சமூகத்தில் போய் காத்திருந்து ஆண்டோடைய ஆலோசனையை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவரே, நான் இந்த ஒரு காரியத்தை செய்ய போகிறேன், இந்த ஒரு காரியத்தில் இறங்கிறதுக்கு முன்னால் உங்களுடைய பாதத்துக்கு வந்திருக்கிறேன், நான் எப்படி செய்யணும், என்ன செய்யணும், ஆண்டோடைய ஆலோசனை. அவர் ஒரு ஆலோசனை கர்த்தர் என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசியில் சொல்லப்பட்டிருக்கு. அவர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அவர் வைக்கப்பட்ட அநேக பெயர்கள், சமாதான பிரபு, நித்திய பிதா, அந்த பெயர்களில் ஒரு அழகான ஒரு பேர் என்னென்னா, அவர் வந்து ஆலோசனை கர்த்தர். அவர் நமக்கு ஆலோசனை சொல்லுகிற ஒரு அழகான ஒரு தெய்வம், ஒரு அருமையான தெய்வம். நமக்கு ஆலோசனை சொல்லுவார். எப்பொழுதெல்லாம் ஆலோசனை கேட்குறோமோ அப்பொழுதெல்லாம் ஆலோசனை சொல்லுகிற தெய்வம். ஒருவேளை இந்த உலகத்தாருடைய ஆலோசனை வந்து அது அற்பமாக இருக்கும், அது சாதாரணமாக இருக்கும், சில நேரம் அபத்தமாகவும் இருக்கும். நமக்கு அந்த ஆலோசனையை கேட்டாலே ஒன்றுமே நடக்காது. ஆனால் நமக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு தெய்வம் உண்டு, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர். அப்படி போய் ஆலோசனை கேட்டு அவர் சொல்லுகிறதின்படி நாம் செய்யணும். அப்படி செஞ்சால் நமக்கு ஆசீர்வாதம் உண்டு, நமக்கு வெற்றி உண்டு, நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மை உண்டு. அதை மறந்துடக்கூடாது. ஆனால் எப்பொழுதாலும் நம்ம ஆலோசனை கேட்காம நம்ம இஷ்டப்படி நம்முடைய சுய அறிவின்படி அல்லது சுய புத்தியின்படி அல்லது நம்முடைய காரியத்தின்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா, அல்லது உலகத்தாருடைய ஆலோசனை நம்ம கேட்டு நடந்தால் நாம் தோல்வியை சந்திக்க நேரிடும், சாபத்தை பெற்றுக்கொள்ளணும். சில நேரங்களில் நாம் மேலான நிலையிலிருந்து கீழான நிலைக்கு நாம் தள்ளப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இங்கே பார்த்தீங்கன்னா யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரத்தில் இந்த கானா ஒரு திருமணத்தை பற்றி நம்ம அடிக்கடி நம்ம சிந்திச்சிருப்போம். அதில் கூட அந்த மரியாள் சொல்கிற ஒரு வார்த்தை, அழகான ஒரு வார்த்தை என்னென்னா, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். அவங்க சொல்லிட்டு அவங்க அவங்க அப்படியே ஒதுங்கிக்கிட்டாங்க. ஆனால் அந்த சீசர்களை பாருங்கள், ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்தார்கள். அங்கே அந்த திருமண வீட்டுக்கு வந்திருந்த எல்லாரும், அந்த பந்தி பரிமாறுறவங்க எல்லாருமே ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதன்படி செய்தார்கள். செய்ததுனால பார்த்தீங்கன்னா ஒரு எவ்வளோ பெரிய அதிசயம், எவ்வளோ பெரிய அற்புதம். முதலாவது அற்புதத்தை ஆண்டவர் செஞ்சார், ஒரு ருசியுள்ள திராட்சரசம். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய வாழ்க்கை ருசியுள்ளதாக, அல்லது மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக மற்றவர்கள் சாட்சி சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா ஆண்டவருடைய ஆலோசனையை கேட்டு அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நாம் செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது நம்முடைய வாழ்க்கை ருசிகரமாக இருக்கும், அது மனமுள்ளதாக இருக்கும், அது சுவையுள்ளதாக இருக்கும். அநேகர் வந்து நம்மை பாராட்டும்படியாய், சாட்சி சொல்லும்படியாய், இவர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்லும்படியாய் ஆண்டவர் அற்புதமான காரியங்களை வாய்க்கச் செய்வார். ஆண்டவருடைய ஆலோசனை கேட்போம், அவர் சொன்னபடி நாம் செய்வோம். மேன்மையான வாழ்க்கையை, ஆசீர்வாதமான வாழ்க்கையை, ருசியுள்ள ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு கிருபை செய்வார். ஜெபம் செய்வோம். நல்ல பிதாவே, நன்றி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் யோசுவாவுக்கு பிறகு முதன் முதலாக ஒரு யுத்தத்திற்கு செல்கிறார்கள். செல்வதற்கு முன்னதாக உம்மிடத்தில் ஆலோசனையை பெற்று அதன்படி செய்தார்கள், வெற்றி பெற்றார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அதே போல கர்த்தாவே, நாங்களும் எங்கள் வாழ்க்கையில் அநேக நேரம் உம்முடைய ஆலோசனை இல்லாமல் எங்களுடைய சொந்த ஆலோசனை அல்லது மற்ற மக்களுடைய ஆலோசனை இதை கேட்டு தோற்று போய் ஆண்டவரே மேன்மையெல்லாம் இழந்து நிற்கிறோம். இந்த நேரத்தில் கூட சாமி, கானா ஒரு கல்யாண வீட்டில் சொல்லப்பட்டதை போல என்ன சொல்லுகிறீரோ அதன்படி செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடந்து ஒரு நல்ல ஒரு எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மேன்மையான காரியங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக, ஒரு மற்றவர்களுக்கு மனம் வீசுகின்ற சாட்சியுள்ள வாழ்க்கை நாங்கள் வாழத்தக்கதாக அப்பா, அநேகர் வந்து எங்களை பார்த்து எங்களில் உம்மை காணத்தக்கதான வாழ்க்கை வாழ்வதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.